இதில் வெளியில் சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்னு ஒருத்தர் கதை சொல்கிறது ஒரு நிறைய பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தன் இருப்பான் தாடி வச்சுட்டு, ஈரோடு சவுந்தர்னு. அவனை கூப்பிட்டு கதை கேளு அப்படின்னாரு. சரி கேட்டேன். சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர்னு ஒரு கதை சொன்னான். எப்படி இருக்குன்னா பரவாயில்ல சார், இது வேறு மாதிரி நீ பண்ணணும், எனக்கு என்னமோ அது உள்ளே இருந்த மேட்ரு வந்து புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்தது, இது நீ ஸ்க்ரீன் ப்ளே வேறு மாதிரி பண்ணலான்னா ஓகே சார். ஏன்னா அதில் வந்து இப்போ சின்ன கவுண்டர்ன்றவர் பாம்பு கடிச்சு மூணாவது வெளியே செத்து போயிடுவார். அந்த தங்கச்சிக்கும் பெரிய அண்ணனுக்கு விஜயகுமார் கேரக்டருக்கும் சித்ரா கேரக்டருக்கும் தான் அவன் கதை சொல்லிகிட்டு இருந்தான். நான் அப்படியே மாற்றி அந்த தங்கச்சி அது சின்ன கவுண்டர் சாகடிப்பான்னா பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே தான் பிரச்சனை வரணும் சார், அது கடைசியில் இந்த தங்கச்சி அதுக்காக செத்தா நல்லா இருக்கும்னு சொன்னோன்னு அவருக்கு புரிஞ்சு போச்சு. ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி உடனே ரெடி பண்ணுன்ட்டார். ஓகே, ஒன்றும் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல. ஆனால் ஏப்ரல் 14 ரிலீஸ் பண்ணுவல அப்படின்றாரு. சார் ஜனவரி 20, 30, 31 சொல்லி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் 14ன்னா என்ன சார், மொத்தமே 75 நாள் தான் இருக்குது. ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது, ஷூட்டிங் இருக்குது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது. சரி இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னாரு. May 1 release பண்ணிடுறேன் சார். ஆ சரி ஓகே. நான் கேட்டது அப்போ 90 நாள் தான். ஏன்னா அப்போல்லாம் 90 நாளில் தான் நாங்கள் படம் பண்ணுறது. அப்போது டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டிஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக கரெக்டாக வந்து விஜயகுமார் ஒரு இடத்துல அவர் பிஸியாக இருக்கார், இந்த வில்லனா அவரை போடுறோம். இந்த பக்கம் சரத்குமார் அவர் வில்லனா இப்போ கேப்டன் பிரபாகர் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அவருக்கு அடிபட்டு அவர் படுத்திருக்கார், இருந்தாலும் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்தாச்சுன்னு அவரை போடுறோம். இப்படி போய்ட்டு மியூசிக் யாருன்னு அப்போ வந்து சௌந்தர்யன் வந்து இப்போ படம் பண்ண ஒரு ஒரு கம்பெனியாக பாட்டு எழுதிருந்தான். சரி வர சொல்லு அப்படின்னு. இந்த பக்கம் ஸ்க்ரீன் ப்ளே போயிட்டுருக்கு. இந்த சீன் இது பண்ணலாம் அது பண்ணலாம் அது எழுதிக்கிட்டே இரு. இந்த ரமேஷ் கண்ணா அவங்கெல்லாம் எப்போ வருவாங்க, விவேக்கெல்லாம் இப்போ வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுக்கு தான் வருவார். அது இவங்க கனல் கண்ணாக்கிட்ட ஒரு போர்ஷன் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து என்னப்பா பாட்டு எதுனா சொல்லு அப்படின்னா ஒரு பேடு ஒன்று எடுத்தான். அந்த பேடில் தாளம் போட்டுக்கிட்டு காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா அப்படியே அப்படியே கேட்ச் ஆகிடுச்சு. நான் வேறு புது வசந்தம் முடிச்சுட்டு அடுத்தது புரியாத புதிர் முடிச்சுட்டு வந்தால் வசந்தம் வந்துதான்னு கேட்குறான். அதில் பேசுகிற மாதிரியே இருக்கா, நான் பாட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குன்னு எல்லாமே. சின்ன தங்கம் இந்த செல்ல தங்கம் என் கண்ணு கலங்குது, அது ஒரு தாளம் போட்டு பண்ணோம். அப்புறம் வந்து சம்பா நாத்து சரக்காத்து அப்படின்னு ஒரு ஹீரோயினுக்கு ஒரு பாட்டு.
எல்லா பாட்டுமே அவனே எழுதி அவனே பாடி மியூசிக் போட்டு இது பண்ணான். ஒரு 8 பாட்டு நான் செலக்ட் பண்ணேன். 8 பாட்டு இது அவன் இப்போ ஒரு 12 பாட்டு 13 பாட்டோ பாடினாப்புல, 8 பாட்டு இதில் நல்லா இருக்குடான்னு சொல்லி டிக் பண்ணிட்டு, நீங்கள் போய் சௌத்ரி சார் ஊர்லேருந்து வந்தோன்னே அவருக்கு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் வேறு வேலை பார்த்துருந்தோம். சௌத்ரி சார் ஊர்லேருந்து வந்தார். அவனுக்கு 14 பாட்டு பண்ணும்போது அவர் 7 பாட்டு செலக்ட் பண்ணார். நான் செலக்ட் பண்ண 8 பாட்டில் அந்த 7 பாட்டு இருக்குது. உடனே அந்த 7 பாட்டு அப்படியே ரெக்கார்டிங் ஒன் டே ஒரு நாளைக்கு 2 சாங் ரெக்கார்டிங், அந்த மாதிரி 4 நாள் ரெக்கார்டிங் பண்ணோம், இது பண்ணோம். அடுத்த படம் உடனே புத்தம்புது பயணம் பெரிய இது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த உழைப்பு, அதாவது அந்த உள்ளுக்குள்ளே இருந்து வச்சுக்கிட்டு இருந்தது, அந்த சின்ன வயசுலேருந்து தேடி தேடி இருக்க ஏதோ எந்த பாட்டுக்கு என்ன கதை, அதாவது இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு காதல் பாட்டு, ஒரு தங்கச்சிக்கு ஒரு பாட்டு, ஒரு குழந்தைக்கு ஒரு பாட்டு இப்படின்னு தான் அவன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தான். நான் அந்த 7 பாட்டையும் என் படத்துக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போதே இந்த பாட்டுங்கள்லாம் கொண்டு வந்துட்டு அதான் சேரன் பாண்டியன்னு வந்தது. சரி, எப்படி எங்கே உருவாச்சு பாருங்கள். இன்றைக்கி அவனுடைய மகன் மியூசிக் டைரக்டர். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த சௌந்தரியனெல்லாம் இன்னும் பெரிய ஆளாக இருக்க வேண்டியது. அது வந்து அது என்னமோ அது எல்லாருமே அந்த மாதிரி எல்லாருமே எக்கச்சக்கமாக இருக்காங்க. அது மாதிரி விஷயங்கள் இருந்து அவங்க எல்லாருக்குமே தலையில் எழுதுதில்லை ஆண்டவன். அதனால் வந்து ஒரு ஸ்டேஜில் அப்படியே நல்ல ஒய்ஃபு எல்லாம் பண்ணான். ஆனால் அவன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்றது இந்த பையனுக்கு இப்போ அமர்னு பேர் வச்சுருக்கான். ஆனால் அவனுக்கு இன்னொரு மகன் அமரனாவே ஆகிட்டான், உடம்பு சரியில்லாமல். அந்த கஷ்டங்கள் அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்கான் நிறைய. அதனால் இனிமேல் கஷ்டங்களே பார்க்க மாட்டேன் சௌந்தரியன். உன்னோட பையன் மூலியமாகவோ உன் மூலியமாக உன் பையனுக்கோ உன் பையன் மூலியமாக உனக்கோ ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், இன்னும் பிரகாசமான எதிர்காலம் தான் வாழ்க்கையில் பார்க்கணும் அப்படின்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஸோ அந்த மகன் என்னுடைய முதல் படம் அந்த அமர். நான் பாட்டு வந்து ரொம்ப அதான் நான் எனக்கு சொல்லிகிட்டு இருந்தேன் செல்வமணி சார்கிட்ட, உட்காருப்பா ஒன்று நீ உட்காரு உட்காரு போய் உட்காரு, கிட்ட வந்தால் நான் எப்படி பேசுறது, நான் அடிக்க வர மாதிரியே வராங்க அந்த கோட்டை போட்டு. செல்வமணிகிட்ட சொல்லியிருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு லைவ் ரிதம்ஸ் எல்லாம் சவுண்டு கேட்டு அப்படின்ட்டு. அந்த மாதிரி நல்லா யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அதுதான் தேவை இந்த படத்துக்கு. இந்த கிராமத்து படம் அப்படின்னும் போது ரொம்ப மாடர்ன் மியூசிக்கெல்லாம் கொண்டு வந்து போடும்போது அது நீங்கள் ரீ ரெக்கார்டிங்கில் போட்டால் கூட தெரியாது.
ஒரு பேச்சு பேசணும், மொக்க போடுங்க.
இந்த பாட்டுன்னும் போது தான் அந்த ஃபீல் கொண்டு வரணும். அது நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அந்த பேச்சு பேசுவாங்களாம், பேசணும் 12 மணிக்கு இருப்பாங்களாம். மொக்க போட்டுக்கிறாரு.
படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
அவர் பேசுறதெல்லாம் யார் கேட்குறது?
பாடல்கள் மட்டுமல்ல, படமும் வெற்றி அடைந்தால்தான் உனக்கும் வாழ்க்கை நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் இந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே நல்லாயிருக்கும்.
இந்த படத்தை பற்றி பேசுகிறேன்.
இன்னும் யார் விட்டுட்டேன்னா தெரில, நம்ம பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நம்ம விஜயகுமார் சார் இருக்கார்.